வணக்கம் வணக்கம். இன்னைக்கு என்ன படிச்சீங்க இன்னைக்கு? ஆ.
ஐயா இன்னைக்கு காலையில ஒருத்தர் சென்னையில இருந்து கூப்பிட்டு இருந்தாருங்கய்யா.
பரவாயில்லையே, உங்களை கூப்பிட்டுருந்தாங்களா? ஆச்சரியமா இருக்கு. ஆ ஆ.
நான் இந்த அலர்ஜிக்கு கை இருந்து நல்லா போயிருச்சு ஒரு வாரத்துலன்ட்டு அத பார்த்தாராமா அந்த வீடியோ.
ஆ.
தாம்பரத்துல இருந்துங்கய்யா சுரேஷ்னு சொல்லிட்டு அது ஆபீஸ்ல ஒர்க் பண்றாரா.
சரி.
அத பாத்துக்கிட்டு கூப்பிட்டு உங்ககிட்ட பேசலான்னு சொல்லி திருலோக சுந்தரம் இந்த திருமாறன் ஐயா பேசுனது எல்லாம் கேட்டோம்
அருமை அருமை. ம் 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 ம். அருமை அருமை, நல்லா வேலை செய்யும்.
அப்படின்ட்டு கூப்பிட்டு அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்கய்யா.
ஆ. ம்.
அப்புறம் நான் இந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை இருந்தது, எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க.
ம் ம் ம்.
இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன். ஓ பரவாயில்லையான்னு.
ம்.
ஐயா இப்ப நாங்களாம் உண்மையா பதிவு பண்றோம், அனுபவிச்சு, இதுல எது பொய்யே கிடையாது.
ம். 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 ம்.
யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னா ஐயா எல்லாம் நல்லா இருக்கணுன்றத அப்படின்னாங்க.
ம்.
நீங்க இதுல சேருங்கய்யா, ஒரு மாச கிளாஸ் நீங்க ஐயா கிட்ட பேசுங்க, நம்பர் இருக்குன்னு நீங்க பேசுங்க அப்படின்னு புக் அனுப்புவான்னு புக்கெல்லாம் வச்சிருக்கிறோமா, ஏற்கனவே படிச்சிட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம். அருமை அருமை.
இந்த இதெல்லாம் பாத்துட்டு வீடியோலாம் நிறைய பாப்பாராங்க ஐயா
சரி.
அப்படின்னாரு. எங்க என்ன பிரச்சனைன்னு இந்த மாதிரி பேக் பெயின் சர்ஜரி பண்ணியாச்சுன்னு சொன்னேன்.
ம்.
எல்லாத்துக்கும் சாப்பாடு ஐயா இது பட்னி எல்லாம் கிடக்கவே சொல்ல நீங்க புக்கை படிக்கிறோம்னு சொல்றீங்களே, அருணாள்டு வெங்கடேசன் ஐயாவெல்லாம் நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க, புக்கெல்லாம் படிக்கிறோமா அப்படின்னு அதுல பாத்தீங்களே, நீங்க பட்டினி எல்லாம் உங்களை கிடக்கவே சொல்லல.
ம். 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 ம்.
2 நாள் இருந்து பார்த்தாங்க ஐயா. நீங்களே இருந்து ஹீட் ஆகுதா உடம்பு, 2 நாள் இவரே புக்கை படிச்சுட்டு இருந்து பார்த்தாராமாங்க ஐயா.
ம். ம். ம்.
உடம்பு ஹீட் ஆச்சா ஐயா? என்னோடதெல்லாம் ஹீட் பாடி ஒண்ணுமே இல்லை. நீங்க ஐயாட்ட வந்தீங்கன்னா டவுட் கேட்கலாம், குரூப்ல வந்தீங்கன்னா பாக்கலாம்.
ம்.
என்னதான் வீடியோ பாக்குறோம் தப்புன்னு சொல்லிங்க, ஒரு நீங்க வந்தீங்கன்னு வைங்க நிறைய ஐயா ஆபீஸ் போறோமா அப்படின்னாரு.
ம். ம்.
ஐயா நீங்க ஆபீஸ் போனாலும் காலையில 4:30 6 மணி கிளாஸ் அட்டன் பண்ணலாம், நைட் 8 மணி 3 கிளாஸ் எந்த ஆபீஸ் போனாலும் அட்டன் பண்ணலாம்.
ம்.
கனடாவுன்றதெல்லாம் அட்டன் பண்றாங்க ஐயா.
ம்.
ஆபீஸ் போறவங்க நல்லா புரியும். என்னோட ஃப்ரெண்டு 2-3 பேர் ஹார்ட் ப்ராப்ளம் நிறைய பிரச்சனை இருக்குமா, அதுக்கு தான் உங்களோட பேசிட்டு சொல்லணும்.
ம்.
நீங்க உங்க பேச்சு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது கொங்கு தமிழ் அப்படின்னாரு.
ம். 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 ம்.
அதுக்கு தான் கூப்பிட்டு எப்படிங்க நம்பர் எடுப்பாங்க?
அது வாட்ஸ்அப்பில் பார்க்குறாங்க இல்லையா? வாட்ஸ்அப்பில் பார்க்குறாங்க. வாட்ஸ்அப்பில் குழு, வாட்ஸ்அப் குழுவில் இருந்திருப்பார்.
ஓ
வாட்ஸ்அப் குழுவில் இருந்திருப்பாங்க, அதுலேருந்து எடுத்திருப்பாங்க.
ஓ ரைட் ரைட், சரி சரி சரிங்க.
குழுவில் இருக்கு இல்லையா? குழுவில் நாம 200, 300, 400 பேர் இருக்கிறோம் இல்லையா? 100 பேர், 150 பேர், பல்வேறு குழுவில்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த குழுவிலிருந்து எடுப்பாங்க. இல்லாட்டா எடுக்க முடியாது. அந்த குழுவில் அவங்க இருந்திருப்பாங்க.
ஓ சரி சரி. இங்க கூப்பிட்டாங்க.
கா அந்த காலை மருத்துவம்
நான் அண்ணாண்ட பேச
நம்மள தான் வாட்ஸ்அப் குழு, டெலகிராமில் பார்த்தீங்கன்னா 400 பேர் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தினுடைய எண்ணம் இருக்கும்.
ஆ,
அந்த எல்லாத்தினுடைய எண்ணம் இருக்கும். அந்த எண்ணை வச்சு பேசுறது அது ஒரு பெரிய அதிசயமே கிடையாது.
ஓ சரி சரிங்க.
நீங்கள் கூட இப்போ நம்ம குழுவில் ஆ.
திருமாறன் ஐயா பேசுனதை பார்த்தாங்களா? நீங்க இருந்தாலும் நீங்க கூடிய விரைவில் சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஒரு வாரம் 10 நாள்ல அந்த அலர்ஜி எல்லாம் சரியாயிடும். எவ்வளோ ஐயா அது இருக்குது 10 வருஷமா இருந்ததுங்கய்யா. நான் பார்க்காத வைத்தியமே கிடையாது. மேல மேல மருந்து ஓட்டு திரும்ப வந்துரு.
ம்.
இப்போ ஒரு வாரத்தில் போயிடுச்சு. அனுபவபூர்வமா உணரலாம் ஐயா. அனுபவபூர்வம் நமக்கு நாமே தான் மருத்துவர், வேற யாரும் கிடையாது.
ஆ.
பட்னி எல்லாம் கிடக்கவே சொல்ல இந்த மாதிரி காய்கறி அவரு அப்படிதான் நான் பார்த்துட்டு தான் புக்கை படிச்சுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு 2 நாள் காய்கறி வேக வச்சு சாப்பிட்டேன், உடம்பு ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாருங்கய்யா.
ம். ம்.
வாங்க உங்ககிட்ட பேச சொன்னா பேசுங்க. என் ஃப்ரெண்டு 2-3 பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா, அவங்கள எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சேர்த்து சேர சொல்லணும் அப்படின்னாரு.
ம். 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 ம்.
அப்புறம் ஒரு பேசினாருங்கய்யா.
அவ்வளோ
ஒரு 10 நிமிஷம் பேசினாரு காலையில 9 மணிக்கு.
பரவாயில்ல, பரவாயில்ல. இதுதான் இதுதான் வெற்றி. இதுதான் வெற்றி.
ம்.
ம்.
ஆமா ஆமா வருவாங்க ஐயா. ஐயா கூடி சீக்கிரம் இப்பதான் கொஞ்சம் இந்த மீடியா இதுதான் கூகுள் மீடியா அது எவ்வளவு வேலை செய்யுது பாருங்க.
ம்.
நல்லா பார்க்கும்போது.
இது வரைக்கும் இது 800 வீடியோ இருக்கு. நம்ம கூகுளில் மட்டும் 800 வீடியோ இருக்கு.
ம். அதுமே அவங்களுக்கு ஜென்ஸ் கூட அப்புறம் லேடிஸ் வந்து ஒரு பதிவு பண்றாங்க அப்படின்னா அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிசயம் ஐயா ஜென்ஸை விட.
ஆ. ஆமா. ஆமாமாமா. ஆமா.
ஒரு நீங்க ஒரு 10 நாள்ல சொல்லியிருந்தீங்கம்மா, அதனாலதான் எனக்கு கூப்பிட்டேன் உங்களுக்கு.
ம்.
அப்ப எனக்கு தப்பா நினைக்கிறதுல ஒண்ணுமே கிடையாதுங்கய்யா.
ம். ம்.
அம்மா உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும்னு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருப்பாராட்டிருக்கு, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு ஃப்ரீயா இருக்கையில கூப்பிடுன்னு சொல்லி அனுப்பிட்டு அடுத்த செகண்டே கூப்பிட்டாருங்கய்யா.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஐயா வர சொல்லுங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லது, எந்த வைத்தியமே எல்லாம் போட்டு உள்ளதை அமுக்குது, இது நிரந்தர தீர்வு வேணும், நம்ம நல்லா இருக்கணும்னா இதுதானுங்கய்யா அப்படின்னு.
ம். ம். ம்.
ரொம்ப நன்றிம்மா. நான் சொல்றேன் 2-3 பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் இதே வைத்தியம். ஐயா வாங்க, ஐயா கூட பேச சொல்லுங்க, நானும் இப்பதானே போயிருக்கிறேன், நீங்க ஐயா கூட பேச சொல்லுங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க கிட்ட கான்டாக்ட்ல வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேங்க ஐயா.
ம். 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 இதான் இதான்.
பரவாயில்ல, உண்மையிலேயே இவ்வளவு.
ஆ, அது இந்த குழுவில் இருக்கான நன்மை. சரி, சரி. அது போடலாம். அது நம்ம தான் அந்த குழுவில் இருக்கிறப்ப அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது என்னுடைய எண்ணம் இருக்குது. அதில் என்னோட எண்ணத்தை கூப்பிட்டு பேசலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முதல்ல பரவிட்டு தான் இருக்கு.
ம்.
அந்த புரிதல் வேணும். அந்த புரிதல் வேணும்.
ஆமா.
வசதி இருக்கணும், வாய்ப்பு இருக்கணும். எல்லாம் மாட்டிக்கிறாங்க.
ம்.
ஒன்றா தொழிலில் மாட்டிக்குவான்.
ம்.
நேரம் இருக்கு, காலம் இருக்கும், பணமும் இருக்கு, வர முடியாது. அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
வர முடியாது. ம்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் தப்பிக்க முடியும். ம்.
ம்.
அவனுக்கு அடி, அதாவது என்னன்னா தற்காலிகமா தப்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த தற்காலிகமா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தற்காலிகமா தப்பிக்க முடியாது. நிரந்தரமா தப்பிக்கிறத.
சொல்லிருங்க பாப்பா.
ஆமா.
ஐயா ஒரு மாசத்துக்கு தான் கஷ்டமா, எங்களுக்கு கஷ்டமாவே இல்ல பசி அதெல்லாம் ஒண்ணு, நீங்க இது கஷ்டம்னு நினைச்சுக்காதீங்க, அதெல்லாம் கஷ்டமே கிடையாதுங்கய்யா.
ம். ம்.
அம்மா கருப்பட்டி குளிர்ச்சியா ஹீட்டான்னு கேட்டாரு.
ம்.
கருப்பட்டி தண்ணீர் அதெல்லாம் திருமாறன் ஐயா பேசுனதே கேட்டிருப்பாராட்டிருக்குங்கய்யா.
ஆ. ஆ.
திருலோகசந்தர் பேசுனது.
ஆ.
ஐயா நீங்க ஆரம்பத்திலேயே இந்த கேள்வியெல்லாம் கேட்க முடியாதுங்கய்யா. கருப்பட்டி தண்ணின்னு நம்ம எவ்வளவு வருஷமா போட்ட விஷம், சளி, உள்ள குப்பை இருக்குது, அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கெல்லாம் வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கிறாங்க திருமாறன் ஐயா.
ம். ஆ. ம். ஆ ஆ ஆ.
அது இப்ப கருப்பட்டி தண்ணி அதை வச்செல்லாம் நாம சொல்ல முடியாதுங்கய்யா. நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் மாற்றத்தை அப்பா அப்பா ஐயா கிட்ட கேட்கணும்.
ம்.
கருப்பட்டி சூடா குளிர்ச்சியாமான்னு கேட்டாரு.
ம். ம்.
ஐயா பனை பொருள்கள் எல்லாமே குளிர்ச்சி, நொங்கு பனை மரத்துல இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் குளிர்ச்சி தானே.
ம். ம். ம்.
ஹீட்டெல்லாம் பண்ண காய் சாப்பிட்டு
சுத்தப்படுத்தும். அது அது எப்படி சொன்னா சுத்தப்படுத்தும். அதாவது சுத்தப்படுத்தும். அப்படி அது அவங்களுக்கு என்ன தெரியலன்னா, அந்த முதல் ஆரம்பத்துல அவங்க உடம்பு உணவு பழக்கத்தை மாறுகின்ற பொழுது அந்த உடம்பு சூடாகிறது இயற்கை தான். அந்த சூடாகிறது என்ன தெரியுமா? அந்த உணவு அவங்க தண்ணீரை மருந்தாக அருந்தலைன்னா சூடாகும். இந்த முட்டாளுத்தனமா பண்ணுவாங்க.
அது இருக்கு இல்லைங்கய்யா. சும்மா அப்புறம் நீங்க புக்கு படிச்சு ஏனுங்கய்யா சும்மா பெரும்போக்கா படிச்சு அதையும் சொல்லிட்டேன்.
ஆ, ஆ.
தண்ணி இப்படி 30 மில்லி 40 மில்லி தண்ணி கம்மியா குடிக்கணுங்கய்யா கொஞ்சம் கொஞ்சமா. அது ஹீட் ஆனாலும் நார்மல் பண்ணிக்கோங்கய்யா, அதெல்லாம் ஒண்ணுமே சைடு எஃபெக்ட்ல எதுவுமே பண்ணாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்லிட்டேங்கய்யா.
இப்ப உதாரணம் சரிதான், சரிதான், சரிதான். இதுல முக்கியமான விஷயம் இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னாப்பா, கடுமையான வெயில் வருது, கடுமையான குளிர் வருது. அப்ப கூட இந்த உடம்பு தன்னை சரி செஞ்சுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா, வெயில் தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. சில பேர் குளிர் தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம். ஆனால் நன்கு சுத்தமான உடல் வந்து பெருசா இன்னும் பாதிக்காது. என்ன வெயில் அடிச்சாலும் ஆமா, என்ன ஆ,
பாதிக்காது. ஐயா எம்பட உடம்பெல்லாம் பயங்கர ஹீட் உடம்புங்கய்யா.
ஆ.
எனக்கு அந்த வெயில் ஒண்ணும் தெரியலங்க, ஒண்ணுமே வித்தியாசமெல்லாம் தெரியல எனக்கு.
சரி, சரி. மற்றவங்களாம் ஐயோ! ஐயோம்பாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சாதாரணமா இருக்கா. எல்லாம் அது பழக்கம் உடம்பு அந்த பழக்கமாக்கி.
சாதாரணமா இருக்கு.
அந்த உடம்பு இத நான் இது நான் எங்க வீட்லலாம் கதறுவான். ஐயோ! வீட்டுக்காரி கூட, ஐயோ! வெயில் கடுமையா அடிக்குதும்மா. நம்ம கண்டுக்காம கம்முன்னு இருப்பேன்.
நம்மளுக்கு ஒண்ணும் இது தெரிவிக்கலைங்க அந்த வெயில் நமக்கு.
ஒண்ணும் தெரிவிக்காது. நான் தாராளமா உட்காந்துருக்கிறேன். நான் நான் சொல்லுவேன், நான் தோட்டத்திலேயே போய் இந்த வெயில்லயே போய் வேலை செஞ்சிருக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் பண்றதில்ல. நீங்களா காரணம் இந்த கழிவுகள் உள்ள சேர்ந்துச்சுன்னா, அது எல்லா பிரச்சனையும் வந்து அதிகமா இருக்கிற மாரியே மனச போட்டு குழப்பிட்டே இருக்கும். சுத்தமாயிடுச்சுன்னு வச்சுக்கங்க, எல்லாத்துக்கும் அடிக்கிறது நமக்கு அடிக்காது.
ஆமா ஆமா.
ஆனா பெரிய தொந்தரவுலாம் அது பண்ணாது. அதுதான் இத ஆ.
ஐயா அது சொல்லிட்டேன். உடல மனசு ஆன்மா எல்லாம் சுத்தமாகுங்கய்யா. நீங்க டென்ஷன் தான் ஆகும் நம்ம ஹாஸ்பிட்டல் மருந்து சாப்பிட்டா.
ஆமாமாமாமா. ஆமாமா. அது உண்மதான்.
இது வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த டென்ஷன்லாம் கூட போயிருதுங்கய்யா. உடல் நல்லா இருக்கையில மனசு நல்லா இருக்குது, அதுக்குள்ள இருக்கிற ஆன்மாவும் நல்லா இருக்குங்கய்யா.
ஆ அரும, அரும.
இதெல்லாம் ஒரு பொக்கிஷம்ங்கய்யான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேங்கய்யா.
நல்லா ஆ அதான் விளக்கம்.
எங்கனால எவ்வளவு அறிவு சிற்றறிவு கெட்டுனுதான். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அரும, அரும.
கண்டிப்பா என்னோட ஐயா வருவாங்கய்யா. 10 பேர் பேசுனா எப்படியுமே ஒண்ணு ஒண்ணு வரும்.
வருவாங்க, வருவாங்க, வருவாங்க. வரட்டும்.
2-3 பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கொஞ்சம் ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்க மாட்டிருக்குதுங்கய்யா, ஹார்ட் பிரச்சனை.
அதான், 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 அதான். வரட்டும், வரட்டும்.
சொல்றேங்கய்யா. அதுதான் உங்க கூட நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்கம்மா, அதனால உங்க கூட நேரடியா அதனால தப்பு இல்லைங்கய்யா, பேசலாம், சந்தோஷம்தாங்கய்யா.
ம், ம், இந்த அறிவுல இப்ப உடம்பு சுத்தமாகின்ற பொழுது அந்த அனுபவ அறிவு தானே. இந்த உடம்பு சுத்தமாகிறப்போ அனுபவ அறிவு சேர்ந்து படிப்பு அறிவு ஒரு பக்கம், அனுபவ அறிவு ஒரு பக்கம்.
ஆ.
ஏன்னா செய்முறை செய்கின்ற பொழுது அனுபவ அறிவு அதிகமாகுது. செய்முறை செஞ்சு பார்க்கின்ற பொழுதுதான் அந்த அனுபவ அறிவு அதிகம். நீங்க செஞ்சதை தானே சொல்ல போறீங்க. நீங்க ஒன்றும் வந்து படிச்சதை சொல்றதை விட ஆமா, செஞ்சதை சொல்லுகின்ற பொழுது அது வந்து இப்ப செய்து பார்க்கும் பொழுது என்ன செய்து பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி குறைஞ்சுது.
ஆமாங்க, நான் பொய்யெல்லாம் செஞ்சு சொல்றேன்.
செய்து பார்க்கின்ற பொழுதுதான் அந்த அந்த அறிவு உங்களுக்கு வரும்.
ஆமாங்க.
இது மனப்பாடம் பண்ணி நீ செஞ்சீங்கன்னா அது வேற. மனப்பாடம் பண்றது வேற, அது வேற.
வேற.
புத்தகத்தை வாங்கி படிக்கிறது என்பது வேற.
ஆமாங்க. ம், ம்.
நீ வந்து புத்தகத்தை வாங்கி படிச்சுட்ட அது வேற.
அது வேறங்க.
ரெண்டாவது சொந்த அறிவு இருக்கணும். அடுத்து இது இது இந்த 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 பயிற்சியை யார் பண்றாங்க, இந்த புத்தகத்தை யார் சொல்லித் தர்றாங்க, அவங்ககிட்ட போய் கேட்டா தான் பதில் கிடைக்கும். அதனாலதான் உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்ப எங்ககிட்ட கூட கேட்டிருக்கலாம் என்ன, ஆனால் உங்ககிட்ட நீங்க வந்து அந்த சிக்கல் இருந்து விடுதலை பண்றங்காட்டி உங்களை கூப்பிட்டுருக்காங்க. ஏன் எங்கிட்ட ஏன் கேட்கலைன்னா, நான் சொல்லிக் கொடு இந்த பாட ஆசிரியர் அவனுக்கு தெரியும்.
சரி. ம்.
அந்த சம்பந்தப்பட்ட ஆளே எனக்கு புத்தகத்தை வாங்கியிருக்கானாவே அதுலயே நான் யாருங்கிறது எல்லாமே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
சரிங்க. ஐயா அப்புறமும் உங்க வீடியோ எல்லாம் பாத்துருக்காங்கன்னா, நீங்க 25 வருஷத்துல இருக்கிற எத்தனை பதிவு பண்ணிருக்கிறீங்க, அவங்க பாத்துட்டு தானே ஏனுங்கய்யா. அத்தனை பேர் பேசணும்னு பாத்துருக்குறாங்க, பதிவு பண்ணி அவர் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருந்துட்டாங்கய்யா.
ஆமா. ம். ம் ம் ம்.
கூப்பிட்டு இருக்கிறாரு. திருமாறன் ஐயா வந்து ரொம்ப நாள் இருக்கிறாங்க, நான் தானே ரொம்ப கடைசி வந்தவன்.
ஆமா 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 ஆமா.
அதுதான் அவங்க வந்து என்ன நீங்க 10 நாள், ஆமாங்கய்யா தலைவலி 3-4 மாசமா அவ்வளவு தலைவலி இருந்தது, எல்லாமே போயிடுச்சு, எனக்கு இந்த பிரச்சனை இருந்ததுங்கய்யா அப்படின்னு சொல்லங்காட்டி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சுங்கய்யா.
ம். ம் ம் ம். அடா அடா அடா. வரட்டும் வரட்டும். சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
ம், ம், ம்.
வளரட்டும் உங்களுடைய பாராட்டு.
ரொம்ப ஆ.
இப்படித்தான் பேச கத்துக்கிறீங்க. இதுதான். இப்போ அதாவது எங்கேயோ இருந்து வர்றாங்க பாருங்க, சென்னையில இருந்து வர்றாங்க, இன்னும் எங்கிருந்து கூட கூப்பிடுவாங்க. அப்ப இந்த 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 காணொலி தமிழ் உலக நாட்டுல எங்க இப்ப தமிழ் பேசுகின்ற எந்த நாட்டுல இருந்தாலும் இந்த யூடியூப்ல வீடியோ போயிட்டு தான் இருக்கும். அவங்க தொடர்ந்து பார்த்துட்டாங்கன்னா இப்ப நம்ம போடுறதுல அவங்களுக்கு போயிட்டே இருக்கு. இது என்ன தெரியுமா, அவங்க அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கீழே பதிவு பண்ணிட்டாங்கன்னா, இந்த குழுவுல சேருன்னு அவங்க பதிவு பண்ணிட்டாங்கன்னா, நம்ம பேசுறதுல அவங்களுக்கு போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆ,
அதான் இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா, என்ற காணொலி பார்த்தீங்கன்னா, என்ற காணொலி 4500 காணொலி போட்டிருக்கேன்.
கண்டிப்பாங்க.
அதுல வந்து பதிவு பண்ணவங்க பார்த்தீங்கன்னா 3600 பேர். சரி, இந்த 3600 பேர்த்துக்கும் நான் இப்ப நான் பேசி முடிச்சோடனே அதை போட போறேன். அந்த 3600 பேர்த்துக்கும் போயிடும்.
போயிருதுங்கய்யா.
ம். பார்த்தவங்க 5 லட்சம் பேர். அந்த பதிவு பண்றவனுக்கு உடனே போயிடும். அதனால எல்லாத்தையும் பதிவு பண்ணது. இந்த நீர் மருத்துவம் 942ன்னு பதிவு பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 10 லட்சம் பேர் வரணும். இப்ப நான் வந்து இத்தனை வருஷம் போராடி வெறும் 3000 இதுல குறைஞ்ச வச்சே அதுல 1 லட்சம் பேர் இருந்தா தான் உலகம் பூரா போகும். பேசுறேன்னா 1 லட்சத்துக்கு பேர்த்துக்கு போகும். இப்ப அவங்க பேசுற உடனே 3600 பேர்த்துக்கு போகும். பார்க்கலாம். சரி, இப்ப நான் இந்த இது ரத்தத்துல இருக்கிற கரிம தாதுக்கள். இப்ப நம்ம இந்த கரிம தாதுன்னா இந்த மாவு தான். ஒரு இந்த கிரியா யோகம்னு சொல்லுவாங்க. கிரியா குணம் செய்து பார்க்கறதுன்னு அர்த்தம். கிரியானா செய்தல், கிரியானா வினை, கிரியான செய்து பார்த்தல், வினை செய்தல், இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பசித்தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தேன். பசித்தாகத்தை கட்டுப்படுத்துறது காலையில கூட காலையில நம்ம 12 மணி வகுப்புல நான் பேசும் பொழுது, அதே என்ன ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் பசி அடங்குது, 1 கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் பசி அடங்குது, இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டாமான்னு சொன்னேன். அதாவது ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் தண்ணி குடிச்சாலும் சரியா போகுது. நீங்க அரை கிலோ 1 கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் பசி அடங்க போகுது. அப்ப குறைந்த செலவில் பசி அடங்கும் பொழுது அதை கடைப்பிடிக்க வேண்டியதானே? இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் வேணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் பசி அடங்குது.
புரியுதுங்க, புரியுதுங்க. ஆமாங்க.
அதே 100 கிராம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலும் பசி அடங்குது. இது எதுல நம்ம குறைச்சலான செலவுல பசி அடங்குதுன்னா, அந்த குறைச்சலான செலவில் பசி அடக்கி பழகுறது தான் விஷயம். இந்த பசி அடக்கி பழகுறது விஷயங்கிறது இன்னும் யாருக்கும் இந்த புரிதல் இல்லை. ஆனால் பசி அடக்கிறத விட்டு போட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ருசி அடக்கிறதுல முயற்சி பண்றாங்க. அதுதான் பெரிய விஷயமே. அதுல மாட்டிக்கிட்டாங்க அவங்க. பசி அடக்கிறது ரொம்ப எளிமை, ருசி அடக்கிறது அடக்கவே முடியாது. ருசி என்பது மன வலிமை வச்சு தான் அடக்கணும் தவிர ருசி அடக்கிறதுன்னு சாதாரண விஷயம் அல்ல. பசி கூட அடக்கிடலாம், ருசி அதுல மாட்டிக்கிறான்.
ஆமாங்க. முடியாது.
அதுல மாட்டுறதுதான்.
ஆ.
இதுக்கே அப்படியே இப்ப உங்களுடைய வீடு, நீங்க வீடியோ நீங்க இப்ப உங்களுடைய காணொலியெல்லாம் நீங்க பேசும் பொழுது உங்க முகத்தை பார்ப்பாங்க இல்லையா? இல்லை நமக்கு தெரிஞ்ச முகமா இருக்குன்னு அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க.
ம்.
அவங்களாம் நீ கூப்பிட்டு பேசுவாங்க. உங்க இப்ப நீங்க இந்த என்னன்னு போட்டிருக்குது எம்முன்னு வருது. இப்போ உங்க மூஞ்சியெல்லாம் தெரியாது. பின்ன எனக்கு வந்து மூஞ்சி தேவை, என்ற மூஞ்சி உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க வந்து அந்த வீடியோ ஆன் பண்றதுனால உங்களை யாருன்னு அந்த முகத்தை பார்த்து பேசும் பொழுது அவங்களை கண்டுபிடிப்பாங்க, இல்லாட்டா கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
பெரும்பாலும் நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த காணொலி மூஞ்சி தெரியற மாதிரி போட்டுக்குங்க. அப்பதான் அது பரவும். இப்போ போடுங்க அதையே, அதான் பண்ணுங்க.
அதான் அதான் அதான்.
அந்த காணொலி வர மாதிரி பண்ணுங்க. கீழே கேமராவை தொடுங்க.
நாங்க லேடிஸ் அங்க இங்கேயும் போயிட்டே இருக்கிறோமாங்கய்யா. உட்கார்றதில்ல, அங்க போவேன் இங்க போவேன், அந்த வேலையை செய்வோங்கய்யா நாங்க.
இதே நின்று பேசுறப்ப அப்படி என்ன பண்ணணும், இதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கிக்கங்க.
அதனால எல்லாம் இருக்கிற மாதிரி.
ஒரு 5 நிமிஷம். இது மீறி பண்ண 15 நிமிஷம் தான். இனிமேல் அப்படித்தான் வச்சிருக்கிறாரு. 15 நிமிஷம். 15 நிமிஷத்துக்கு மேல தேவையில்லை.
இன்னைக்கெல்லாம் 1 மணி நேரம் தான், 1 மணி நேரம்லாம் சேர்ந்துங்கம்மா.
அதை நாம் நிறுத்திக்கலாம். அதை நிறுத்திக்கலாம். அது காலையில மட்டும்தான், அதையும் குறைச்சிக்கலாம். இப்ப நிறைய நிறைய பேசி என்ன பண்ண,
போவோம், எந்திரிச்சு போய் தண்ணி குடிப்போம். ஆமாங்கய்யா, கூப்பிடுவாங்க.
நிறைய பேசி
ஆமாங்க, அதனால நாங்க வீடியோ வர்றது இல்லைங்கய்யா.
அதனால என்ன ஆகுதுன்னா பாதிப்பு உண்டாகும். நீங்க யாருன்னே யாருக்கும் தெரியாது.
கரெக்ட்.
அது ஒரு அப்ப யோசிக்கணும் நம்ம. அந்த நீங்க வந்து ஒன்னா சமுதாயத்துக்கு பயனுள்ளதா இருக்கணும். இப்ப நம்ம பேசுறது சமுதாயத்துக்கு பயனுள்ளதா இருக்கணும் அப்படிங்கறத நினைக்கணும். வேணா நேரத்தை குறைச்சிக்கலாம். இப்ப நம்ம மணி என்னாச்சு, 2 மணிக்கு ஆரம்பிச்சோம், 15 நிமிஷத்துல முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன இருக்குது?
அவ்வளவுதாங்கய்யா.
15 நிமிஷம் அதிகம். அதுதான் எல்லாம் ஆமா.
7 கிளாஸ், 7 கிளாஸ் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
15 நிமிஷம் போதும். அதான் அந்த கிரியா யோகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த கிரியா யோகம்ங்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்துறது தான். நான் மறுபடியும் நான் உங்களுக்கு சாயங்காலம் நான் பேசுறேன். ரத்தத்தை எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு இது இந்த புத்தகத்துல இருக்கு.
ஓ! சரிங்க, சரிங்க.
எல்லாம் இதை பத்தி பேசுறாங்க. ரத்தத்தை, அதாவது நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ற ரைட். ஆனா இவனே சொல்றான் ரத்தத்தை சுத்தப்படுத்தணுங்கிற இந்த செய்தி எனக்கு கொடுக்கல, எங்க பயிற்சியில சேர்ந்தா சுத்தப்படுத்துருவேங்கிறான். ஆனா இது வரைக்கும் யாரும் ரத்தத்தை சுத்தப்படுத்துற மாதிரி இல்லை. ஆனா ரத்தத்தை சுத்தப்படுத்துற பேசுறாங்க. ஆனா ரத்தத்தை எப்படி சுத்தப்படுத்துவீங்க? இது வரைக்கும் அதுக்கு ஆதாரம் இல்லை. ரத்தத்தை எப்படி சுத்தப்படுத்துறதுங்க ஆதாரம் இல்லை. ஆனா எங்க சபையில சேர்ந்தா நாங்க ரத்தத்தை சுத்தப்படுத்துறோம்னு சொல்லி தராங்க. ஆனா எப்படி ரத்தத்தை சுத்தப்படுத்துறோங்கிறது வந்து விவரம் எங்கேயும் இல்லை. ஆச்சரியமா இருக்கு. பார்ப்போம், மறுபடியும் நான் பேசுறேன். சரிங்களா? நன்றி. ரொம்ப நல்லதுமா.
ஆ.